إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோழிப்பண்ணை வைத்திருக்கும் நண்பர் ஒருவர் தென்னிந்தியாவிலிருந்து தொடுத்திருக்கின்ற கேள்வி, அவர் வளர்க்கின்ற அந்த கோழிகளுக்கு உணவு நீர் வைப்பதற்காக செல்லுகின்ற போது அவற்றின் எச்சங்கள் உடலிலே பட்டு விடுகின்றன. இதன் மூலம் உதுவுடன் இருக்கின்ற அவரது உது முறிந்து விடுமா என்பதே அவர் தொடுத்துள்ள கேள்வியாகும். மலசலம் கழிப்பது போன்ற காரியங்களினால் உது முறிகின்றது. அதே மனித மலசலம் உடலிலே படுவதன் மூலம் அல்லது உங்களுக்கு ஏற்படுகின்ற பிராணிகளை வளர்க்கின்ற போது அவற்றிற்கு தீனி நீர் வழங்குகின்ற அவற்றை பராமரிக்கின்ற சந்தர்ப்பங்களில் அவற்றின் எச்சங்கள் உடலிலே படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. வெளியிலே செல்லும் போது நாய் பூனை போன்றவற்றின் அசிங்கங்கள் இருந்தால் சில வேளை அது பாதங்களிலே படுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. பிள்ளைகளை வளர்க்கின்றவர்கள் அந்த சிறு பிள்ளைகள் மலசலம் கழித்து விட்டால் அதனை துப்புரவு செய்ய வேண்டிய நிலைகள் இருக்கின்றன. இப்படி அசுத்தங்கள் உடலிலே படுவதற்கு பல்வேறு வாய்ப்புகள் இருக்கின்றன. அசுத்தங்கள் உடலிலே படுவதால் உது முறியும் என அல்லாஹ் கூறவும் இல்லை. அல்லாஹ்வின் வார்த்தைகளுக்கு வஹி மூலம் விளக்கம் வழங்கிய நபி அவர்கள் அது உதுவை முறிக்கும் என கூறவும் இல்லை. எனவே அசுத்தங்கள் உடலிலே பட்டால் அவற்றை கழுவி நாம் துப்புரவு செய்ய வேண்டுமே தவிர உதுவுடன் இருக்கின்றவர்களின் உதுவை அசுத்தங்கள் உடலிலே படுவதால் உது முறியுமா என கேட்டால் நிச்சயமாக உது முறிய மாட்டாது. சாதாரண உணவிற்காக வளர்க்கப்படுகின்ற இந்த கோழி போன்ற இவற்றின் எச்சங்கள் உட்பட மனித கழிவுகள் உடலிலே பட்டால் கூட உதுவுடன் இருக்கின்ற ஒருவரது உதுவை அது முறிக்க மாட்டாது. அதே நேரம் அந்த அசுத்தங்களை கழுவி நாம் துப்புரவு செய்து கொள்வதென்பது அதுதான் இஸ்லாம் தந்துள்ள சட்டமாகும். அசுத்தங்கள் உடலிலே படுவதால் ஒருபோதும் உது முறிய மாட்டாது.